Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கு எல்லாருமே வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து லைவ்லேயே ஆகட்டும் கமெண்ட்லேயே ஆகட்டும் கேட்டிருக்கீங்க. ஸோ அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ three years L L B Doctor Ambedkar law யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா அஃபிலேட்டட் ஆகட்டும் சோயர்லி ஆகட்டும் இருக்கட்டும், ஜூலை டென் வரைக்கும் டைம் இருக்குது. மேபி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலே யூஜிக்கான ஃபைனல் ரிஸ் ஃபைனல் செமஸ்டருடைய ரிசல்ட் வந்து இன்னும் யாருக்குமே வந்து பப்ளிஷ் பண்ணல. இன்கேஸ் டென்னுக்குள்ளே ரிசல்ட் வந்துடுச்சுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி தரத்துக்கு பாசிபிள் கொஞ்சம் கம்மி. அப்படி இல்லைனா வந்து கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறீங்களோ யூனிவர்சிட்டி தரப்பில் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ அப்ளிகேஷன் போட்டுட்டீங்க. அப்ளிகேஷன் போட்ட பிறகு என்ன ப்ராசஸ் நடக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட பிறகு உங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களுடைய கட் ஆஃப் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ற பட்சத்தில் வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு சில பேர் வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்க மாட்டீங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குன்னா, இல்லை வந்து நீங்கள் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது பிளராக இருக்குது, கிளியராக இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து மெயிலோ காலோ பண்ணி கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த டைமில் அவைலபிளாக இருக்கணும். அப்படி இல்லைனா வந்துட்டு உங்களுடைய ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். இன்கேஸ் கேன்சல் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து உங்களுக்கு யூனிவர்சிட்டி தரப்புலேருந்து காலோ மெயிலோ பண்ணாங்கன்னா அதுக்கு உடனே வந்து ரிப்ளை கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் முடிஞ்ச பிறகு இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். உங்களுடைய கட் ஆஃப் ஏதாச்சும் மிஸ்டேக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய மார்க்கை வந்து வச்சு அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்க கரெக்டாக வந்து பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை உங்களுடைய மார்க் வந்து நீங்கள் மிஸ்டேக்காக போட்டிருக்கீங்க உங்களுக்கே தெரியுதுன்னா யூனிவர்சிட்டிக்கு உடனே கால் பண்ணி இன்டிமேட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னா பார்த்தீங்கன்னா first round cut off release பண்ணுவாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட் என்னென்னா எத்தனை பேர் வந்து த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, எந்த ஒரு கேட்டகரியுமே மென்ஷன் பண்ணாத உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய கட் ஆஃப் ரேங்க் பர்சன்டேஜ், நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்றது தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரே ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு சீட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடையாது. யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ லோ கட் ஆஃப்லேருந்து ஹை கட் ஆஃப் வரைக்குமே அந்த லிஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம், இந்த இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், ரேங்க் பர்சன்டேஜில் இருக்கிறோன்றதை மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சரி மேம், நான் எப்படி தான் வந்து கட் ஆஃப் நான் தெரிஞ்சுக்கிறதுனா, ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் வந்து உங்களுடைய கேட்டகரி வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓசிக்கு இந்த கட் ஆஃபு, பிசிக்கு இந்த கட் ஆஃபு, எம்பிசி டிஎன்சிக்கு வந்து இந்த கட் ஆஃப்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் ப்ரீவியஸ் இயருடைய கட் ஆஃப் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன்.
அந்த மாதிரி ரிலீஸ் பண்ண பிறகு அதில் வந்து மெரிட் லிஸ்ட், வெயிட்டிங் லிஸ்ட்டு ரெண்டு லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிற ப பர்சனுக்கு வந்துட்டு சீட்டானது அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது வழங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் மெரிட் லிஸ்ட்டில் ஜாயின் பண்ணி மீதி இருக்கிற சீட்டை வந்து வச்சு தான் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது கொடுப்பாங்க. மோஸ்ட்லி ஃபஸ்ட் ரவுண்டில் யாரெல்லாம் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக சோயலாக இருக்கட்டும், அஃபிலேட்டடாக இருக்கட்டும், வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சீட்டானது அலோகேட் பண்ணிவிடுவாங்க. மெரிட் லிஸ்ட் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் waiting list first round cut off வந்துடுச்சு. மெரிட் லிஸ்ட் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆன்லைன் கவுன்சிலிங் ஆனது நடத்துவாங்க. இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த ஒரு கொஷினும் கேட்க மாட்டாங்க. அது அந்த மாதிரி ப்ரொ ப்ரொசீஜர்ஸ் இல்லை. என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போடும்போது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் இல்லையா, அதே போல் இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்கில் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அது வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் அண்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டு லாகின் பண்ணாலே அந்த பேஜுக்கு வந்து உங்களுக்கு போயிடும். ஏன் இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் வந்து கொடுக்குறாங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the student என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபிஃப்த்து செமஸ்டர் ரிசல்ட்டையோ இல்லை வந்து சிக்ஸ்த்து செமஸ்டர் வரைக்கும் கன்சாலிடேட் மார்க் ஷீட் இல்லாத, ப்ரொவிஷ்னல் இல்லாத, டிசி இல்லாத, மோஸ்ட்லி வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டோ ரிக்வஸ்ட் லெட்டரோ வச்சு அப்ளை பண்ணியிருப்பீங்க. இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணியே ஆகணும். அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ண பிறகு தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷனானது மூவ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு வரும்னா மெரிட் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃபில் இருக்கிற மெரிட் லிஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து ஷோ ஆகும். இப்போ சோயலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து த சென்னையில் மட்டும்தான் ஒரே ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். அதுக்கான ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் three years LLB ஆனர்ஸ்க்கு. இதுவே வந்து நீங்கள் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற அஃபிலேட்டட் லா காலேஜஸில் கவர்மெண்ட் காலேஜஸ் ஃபிஃப்டீன் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ் வந்து லெவன் இருக்குது இல்லையா. இதில் உங்களுக்கு காலேஜ் வந்து அலாட் ஆயிருக்குதுன்ற பட்சத்தில் மோஸ்ட்லி ஃபஸ்ட் ரவுண்டில் எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் தான் அலாட் பண்ணுவாங்க. யாராவது ப்ரிஃபரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டு, செகண்ட் ப்ரைவேட் அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் காலேஜ் அலாட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் நீங்கள் வந்து லாகின் பண்ண உடனே எந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆகிருக்குதுன்றது உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். அப்போ எந்த காலேஜ் அலாட் ஆகிருக்கு உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் ஆன்லைன் பேமெண்ட் பக்கத்துலேயே இருக்கும். அந்த ஆன்லைன் பேமெண்ட் கொடுத்து எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும்னா உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அந்த மாதிரி சம்திங் வரும். அதை பே பண்ண பிறகு தான் நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ண முடியும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து மெயிலும் வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த அவங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு ப்ளஸ் வந்து five set of xerox copies எடுத்துகிட்டு ப்ளஸ் ஃபோட்டோ, envelope cover இது எல்லாமே வாங்கிட்டு எந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு காலேஜில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்களோ அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடணும். இது எல்லாமே நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, first round cut off release பண்ணுறாங்க இல்லையா, அதிலே வந்துட்டு உங்களுக்கு மெரிட் லிஸ்ட்டு, வெயிட் லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதே போல் வந்து அலாட்மெண்ட் ஆர்டருக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருப்பாங்க, ஆன்லைன் கவுன்சிலிங்குக்கான டேட்டுமே கொடுத்துருப்பாங்க, காலேஜில் போய் எந்த டேட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணணுமோ அந்த டேட்டுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சோயலாக இருந்தாலும் சரி, அஃப்லைடடாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. காலேஜில் போயிட்டு நீங்கள் எந்த டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டுக்குள்ளே போய் கரெக்டாக ஜாயின் பண்ணிடணும். இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் tndalu வெப்சைட்டை ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா வீடியோஸ், அப்டேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் போட்டப்பட்டு வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் முடிஞ்சு மெரிட் லிஸ்ட்டில் எல்லாருமே வந்து கிளாஸஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டும் இப்போ வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் வந்துட்டு த்ரீ இயர்ஸ்க்குமான வீடியோவும் நம்ம சேனலில் போடப்பட்டு வரும். ஸோ சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, எவ்வளோ கட் ஆஃப் இருந்ததுன்னா வந்துட்டு த்ரீ இயர்ஸில் எல்எல்பியில் வந்து சேஃபாக வந்து சீட்டு வந்து கிடைக்கும் அப்படின்றது கேட்டிருந்தீங்க. எயிட்டி ஃபைவ் அபோவ் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்தில் வெல் அண்ட் குட்டு, கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்கும். எயிட்டி ஃபைவ் அபோவ் வச்சுருந்தா தான் கிடைக்குமானா, இப்போ எஸ்சி எஸ்டி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எயிட்டிக்கு எயிட்டி அபோவ் வச்சுருந்தாலே வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த இயர் வந்து சீட்டானது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த இயர் கட் ஆஃப் குறையுமா அதிக அதிகரிக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயருடைய கட் ஆஃப் வந்து நான் வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரவுண்டுக்கு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபும் போடுறேன். இதே ப்ரொசீஜர் தான் செகண்ட் ரவுண்ட், தேர்ட் ரவுண்டு எல்லா ரவுண்டுக்குமே இதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? வீடியோ முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.